ம்.
60லேருந்து 15,000 முட்டை வரைக்கும் நம்ம வந்து பண்ணி கொடுக்குறோம்.
ம்.
வாத்து, வான்கோழி, கின்னி கோழி, நாட்டுக்கோழி, காடை எது வேணா நீங்க வந்து வச்சுக்கலாம். அப்படிங்கும்போது அந்த குஞ்சுகள் உற்பத்தி ஆனாதான் உங்களோட பண்ணை அடுத்த ஸ்டேஜுக்கு போயிடும். சொல்ல போனா உங்க பண்ணைக்கான ஹார்ட்டே இன்குபேட்டர் தான். எவ்வளவோ பண்ணைகள் மிஷின்ஸ் சரியில்லாம உங்களுக்கு வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. அதாவது ஒரு கமர்ஷியல் பண்ணைக்கு போயிட்டீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இன்குபேட்டர் தான் உங்களோட பண்ணையோட ரெவன்யூ வந்து ஜென்ரேட் பண்ண போகுது. உங்க முட்டைகளை அது வந்து கோழி முட்டையா இருந்தாலும் சரி, வாத்து, வான்கோழி, காடை எதுவாக இருந்தாலும் சரி, ரெவன்யூ ஜென்ரேட் பண்ண போறது அதுல இருந்து வர குஞ்சுகள் தான். அப்படிங்கும்போது ஸ்டாண்டர்டா உங்க இன்குபேட்டர் ஃபுல்லி ஆட்டோமைஸ்டா இருக்கணும்.
அண்ணா வணக்கம்ண்ணா.
நான் வணக்கம்.
அண்ணா உங்களோட பெயர், அப்புறம் நம்ம எங்கே இருக்கோம், ஸோ அதை ஃபஸ்ட்டு தெளிவாக சொல்லிடுங்க.
என் பேர் வந்து மனோஜ்குமாருங்க. நாம் இருக்கிற இடம் வந்து Namakkal மாவட்டம், ராசிபுரம் வட்டம், அரியாகோணம்பட்டி. அங்கே வந்து MK Incubators அப்படின்னு சொல்லிட்டு கடைசி 9 வருஷமா நம்ம வந்து இன்குபேட்டர் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்க.
சரி சரிங்கண்ணா. இப்போ நம்ம இன்குபேட்டர்ஸில் என்ன மாதிரியான இன்குபேட்டர்ஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க?
நாம வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று manual incubator, thermocol type incubator, அது வந்து பார்த்தீங்கன்னா அப் டு 100 முட்டை வரைக்கும் பண்ணி கொடுக்குறோம்.
சரிங்கண்ணா.
அதுக்கு மேலே வந்து ஃபுல்லி ஆட்டோமைஸ்டுங்க.
ம்.
60லேருந்து 15,000 முட்டை வரைக்கும் நம்ம வந்து பண்ணி கொடுக்குறோம்.
ம்.
வாத்து, வான்கோழி, கின்னி கோழி, நாட்டுக்கோழி, காடை எது வேணா நீங்க வந்து வச்சுக்கலாம்.
அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
அண்ணா உங்களோட பெயர், அப்புறம் எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
என் பேர் சிவசண்முகம்.
ம்.
காலப்பநாயக்கம்பட்டியிலேருந்து வரோம்.
சரிங்கண்ணா. இப்போ எவ்வளோ வருஷமாக கோழி வளர்த்துக்கிட்டு இருக்கீங்கண்ணா?
நாங்கள் ஒரு 10 வருஷமாக கோழி வளர்த்திட்டு இருக்கோம்.
சரிண்ணா. பண்ணையை வச்சிருக்கீங்களா இல்லை வீட்டு தேவைக்கு பண்ணுறீங்க?
இல்லை, வீட்டில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வளர்த்திருக்கோம்.
சரிங்கண்ணா, ஓகே. இப்போ இன்குபேட்டர் எடுக்கிறதுக்காக நான் MK Incubators வந்திருக்கீங்க.
ஆமாங்க.
யதார்த்தமாக நானும் வீடியோ எடுக்க வந்தேன், நீங்களும் உங்களை தற்சயமாக சந்திக்க வேண்டியது வந்தது.
சரிங்க.
இப்போ எத்தனை முட்டையுடைய ஒரு இன்குபேட்டர் எடுத்திருக்கீங்க?
ஒரு 100 முட்டை இன்குபேட்டர் எடுக்குது.
சரிங்கண்ணா. இப்போ ஆட்டோமேட்டிக் எடுத்திருக்கீங்க.
ஆட்டோமேட்டிக்.
சரி, எப்படி பார்த்தீங்க, எப்படி தெரியும் உங்களை?
அது யூடியூப்பில் பார்த்தோம்.
ம். எப்படி இருக்குது இப்போ? இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நீங்கள் வரீங்க.
இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இன்குபேட்டர் வாங்கி குஞ்சு பொரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
என்ன காரணம்? நான் முன்னாடி வந்து
அது கோழி சரியாக அடப்படுக்க மாட்டேங்குது, முட்டை விடுது.
ம்.
அதனால சரி இன்குபேட்டர் வாங்கி அதில் குஞ்சு பறித்து அப்படி வளர்த்தோம்.
சரி, ஓகேங்க. இப்போ வந்து 100 முட்டை பொறிக்கக்கூடிய இன்குபேட்டர் எடுத்துருக்கீங்க.
100 முட்டை இன்குபேட்டர்.
சரிங்க, ஓகே. எப்படி இருக்குது பார்க்குறீங்க? வந்து வந்து பார்த்துருக்கீங்க, எப்படி இருக்குது உங்களுக்கு பார்க்குறதுக்கு?
இல்லை, பார்க்குறதுக்கு நல்லா இருக்கு.
ம்.
குஞ்சு பறித்து பாருங்க.
சரிங்கண்ணா. சரி, ஓகேங்கண்ணா. கண்டிப்பாக நல்லபடியாக எடுத்து பண்ணுங்கண்ணா. உங்களோட நேரத்துக்கு மிக்க நன்றிங்க.
ஆ சரிங்க.
ம்.
நம்ம இனிஷியல் ஸ்டேஜில் வந்து தெர்மோகோல் பாக்ஸில் வந்து அப்பயே நம்ம பண்ணி நம்ம மிஷின்ஸ் கொடுத்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் இதோட பரிமாற்றம் இன்னைக்கு வந்து நம்ம பிளைவுட்ல பண்றோம், நார்மல் பிளைவுட்ல பண்றோம், வாட்டர் ப்ரூஃப் லேமினேட்டட் பிளைவுட்ல பண்றோம், இண்டஸ்ட்ரியல் ஐலம் ஷீட்ல பண்றோம், அடுத்து பஃப் பேனல்ல பண்றோம்.
ம். ம். ம்.
இந்த மாதிரி உங்களோட பட்ஜெட் என்ன மாதிரி இருக்கோ ரீசனபிளா குவாலிட்டியா கொடுக்க முடிஞ்சா நாங்க உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருவோம்.
சரிங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம இன்குபேட்டரில் என்னென்ன டைப் ஆஃப் இன்குபேட்டர் இருக்குது, அது எப்படி நீங்கள் எப்படி வந்து அது ஃபங்க்ஷன், அது எப்படி இயங்குது, அதை பற்றி எல்லாமே தெளிவாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒன்று ஒன்றா சொல்லுவாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா பார்க்கலாம்.
பார்க்கலாம். இது எந்த டைப் இன்குபேட்டர்?
இது வந்து ஃபுல்லி ஆட்டோமைஸ்டுங்க.
சரிங்க.
ஃபுல்லி ஆட்டோமைஸ்டு 60 முட்டை கெப்பாசிட்டி மிஷின்.
ம்.
இது வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சைனீஸ் கண்ட்ரோலர் போட்டு கொடுத்துருக்கோம்.
ம்.
XM18 அப்படிங்கிற கண்ட்ரோலர். இந்த கண்ட்ரோலர் வந்து நம்ம டைரக்டா இம்போர்ட் பண்றோம்.
ம். ம்.
நமக்குன்னு தனி செல்லர் இருக்காரு.
ம்.
அவர்கிட்ட அந்த ஃபேக்டரியில கஸ்டமைஸ்டு பண்ணி உள்ள இந்த மாதிரி மெட்டீரியல் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி தான் நம்ம வந்து இந்த மிஷினை வந்து இந்த கண்ட்ரோலர் வந்து இம்போர்ட் பண்ணி கொடுக்குறோம்.
ம்.
எல்லா மிஷின்லையுமே நம்ம வந்து பிரேக்கர் வந்து கொடுத்துருவோம்.
சரிங்க. ஓகேங்கண்ணா.
ப்ளஸ் இது வந்து லேமினேட்டட் வாட்டர் ப்ரூஃப் பிளைவுட்டுங்க.
ம்.
தண்ணி உள்ள நின்னாலும் உங்களுக்கு எதுவும் ஆகாது, பபுள் ஃபார்ம் ஆகிறது அந்த மாதிரி ஆகாது.
சரி. ம்.
இது வந்து இம்போர்ட்டட் பிளைவுட்டுங்க, அதனால உங்களுக்கு அந்த இஷ்யூஸ் இருக்காது.
ம்.
இதுல வந்து நீங்க வாத்து, வான்கோழி, கின்னி கோழி, நாட்டுக்கோழி, காடை எது வேணா வச்சுக்கலாம். இது ஒரு சின்ன ஃபார்ம் இருக்கு, இல்ல நான் வந்து ஒரு 10 10 சண்டை கோழி வச்சிருக்கேன், இல்ல கிளிமூக்கு வச்சிருக்கவங்க இதை வந்து லைக் பண்ணி எடுப்பாங்க.
ம். ம். ம்.
இல்லைன்னா வீட்டு பர்பஸ்க்கும் இதை வந்து வாங்குறாங்க.
ஓகே. அதாவது வீட்டில் கோழி வளர்க்க குஞ்சு எடுக்க.
இது வந்து ஃபுல் வீட்டில் கோழி வாங்குறவங்க, அதாவது எப்படி சொல்றது, அவங்களோட புரோட்டீன் தேவையை அவங்களே பூர்த்தி பண்ணிக்கிற மாதிரி அவங்க ஒரு 10 கோழி, ஒரு 4 வான்கோழி, ஒரு 5-6 வாத்து வச்சிருப்பாங்க.
ம். ம். ம்.
அந்த சைக்கிளுக்கான மிஷின் இதுதான்.
ஓகே. இதில் ஏதாவது இன்கேஸ் அவங்களுக்கு தெரியல, ஸோ எப்படி யூஸ் பண்ணுறது தெரியலன்னா அதுக்கான சப்போர்ட் எல்லாமே.
ஆக்சுவலா பர்ச்சேஸ் பண்றதுக்கு நீங்க என்கிட்ட தான் பேசுவீங்க, நீங்க அட்வான்ஸ் பண்றதுக்கு என்கிட்ட தான் பேசுவீங்க, நாளைக்கு சர்வீஸ்க்கும் நீங்க என்கிட்ட தான் பேசுவீங்க.
ஆ. ம். ஓகே.
அதனால உங்களுக்கு எண்ட் டு எண்ட் சப்போர்ட் என் சைட்ல இருந்து கிடைக்கும்.
ம்.
உங்களுக்கு வீடியோ கால் நீங்க எனக்கு ஒரு ஃபோன் பண்ணிட்டு எனக்கு மாதிரி இஷ்யூஸ் இருக்குது, என் பண்ணையில இந்த மாதிரி கோழிக்கு ஒரு பிரச்சனை, இல்லை மிஷின்ல வந்து எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னு எனக்கு வீடியோ காலில் நீங்க எனக்கு வந்து இது பண்ணிட்டீங்க அப்படின்னா நான் செக் பண்ணிட்டு அதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறது அந்த நிமிஷமே உங்களுக்கு சொல்யூஷன் கொடுத்துருவோம்.
ம். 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 ஓகே. ஓகே.
உங்களை நீங்க வந்து ஃபோன் பண்ணி வெயிட்டிங் பீரியட்ல இருக்கணும் அந்த மாதிரி எந்த வித பிரச்சனைகளும் கிடையாது.
ஓகேங்கண்ணா.
இன்ஸ்டன்டா உங்களுக்கு சொல்யூஷன் கிடைச்சிரும்.
கண்டிப்பாக. சரிங்கண்ணா. இப்போ அடுத்தது என்ன டைப் ஆஃப் இன்குபேட்டர்?
இது வந்து 100 முட்டை ஃபுல்லி ஆட்டோமைஸ்டு இன்குபேட்டர்.
சரிங்கண்ணா.
இந்த மிஷின் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு 20 கோழி வச்சிருக்கவங்களுக்கு இந்த மிஷின் வந்து சூட்டபிளா இருக்கும்.
ம்.
இதுலயும் வாத்து, வான்கோழி, கின்னி கோழி, நாட்டுக்கோழி அந்த மாதிரி எல்லாம் வச்சுக்கலாம். இந்த மிஷின் வந்து ஹேச்சிங் பேஸ்கெட்டோட வந்துடும். நம்ம கம்பெனி கண்ட்ரோலர் வந்து யூஸ் பண்ணியிருக்கிறோம்.
சரிங்கண்ணா.
இந்த கண்ட்ரோலர்ல வந்து நம்ம ஓன் ப்ரோக்ராம் இருக்கு.
ஓகே.
நான் இதை வந்து கஸ்டமைஸ் பண்ணி நம்ம ஓன் ப்ரோக்ராம் பண்ணிக்கலாம்.
ம்.
இந்த கம்பெனில இருந்து நம்ம வாங்கி நம்ம இந்த ப்ரோக்ராம் பண்ணிக்கிறோம்.
ம்.
பிளஸ் இதுக்குள்ள இருக்க ஹார்ட்வேரையும் நம்ம சேஞ்ச் பண்ணியிருக்கிறோம்.
ஓகே.
எங்களோட மோட்டிவ் என்னன்னா ஒரு 100 மிஷின் போகுது அப்படின்னா அதுல மேக்ஸிமம் ஒண்ணு கூட சர்வீஸ் வரக்கூடாதுங்கிறது தான் எங்களோட மோட்டிவ்.
கண்டிப்பாக.
இன்கேஸ் அப்படி சர்வீஸ் வருதுன்னா உங்களுக்கு டோர் ஸ்டெப்ல நாங்கள் சர்வீஸ் கொடுத்துட்றோம்.
சரிண்ணா. இப்போ இதுக்கெல்லாம் கரண்ட்டு வந்து நமக்கு எவ்வளோ தோராயமாக தேவைப்படும், அதை பற்றி தெளிவாக.
இதுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா வச்சுக்கோங்களேன், இப்போ ஒரு மிஷின் சைஸை பொறுத்து இருக்குங்க.
ம்.
உங்களுக்கு வந்து கரண்ட் வந்து ஆவரேஜா உங்களுக்கு வந்து செலவாகணும் அப்படின்னா நீங்க வந்து ஒரு 200 இல்லை 300 முட்டைக்கு போய்க்கலாம்.
ம்.
இந்த 60 100 இதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு 2 யூனிட் அளவு தான் உங்களுக்கு வந்து பவர் எடுக்கும். 1.5 to 2 unit, அது கிளைமேட்டை பொறுத்து மாறும்.
ம்.
நான் வந்து 12 months average தான் சொல்றேன். ஏன்னா வெயில் காலத்துல ரொம்ப சொற்பமா கரண்ட் எடுக்கும், குளிர்காலத்துல கொஞ்சம் சேர்த்து எடுக்கும்.
ம். ம். சரி சரி.
அப்படிங்கும்போது அதை ஆவரேஜ் பண்ணீங்கன்னா 1.5 to 2 unit தான் ஒரு மாசத்துக்கு, அதாவது ஒரு நாளைக்கு அது வந்து பவர் கன்சப்ஷன் வந்து எடுத்துக்கும்.
ம். சரிங்க. அப்போ இன்கேஸ் வந்து நம்ம கரண்ட் இல்லாத நேரங்களில் அதை எப்படி சமாளிக்கிறது?
நீங்க இன்வெர்டர் பேக்கப் போட்டுக்கலாம்.
ம்.
அதை விட இன்னும் நிறைய டெக்னாலஜி எல்லாம் இருக்கு.
ம்.
அது எங்களோட கஸ்டமருக்கு வந்து இது பண்ணி சப்போர்ட் வந்து பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கிறோம்.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. இப்போ இது என்ன டைப் ஆஃப் இன்குபேட்டர் அதை பற்றி?
இது வந்து பாத்தீங்கன்னா 200 முட்டை ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் இன்குபேட்டருங்க. அவங்க வந்து எனக்கு சைனீஸ் கண்ட்ரோலரே போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஓகேங்கண்ணா. ம்.
நான் வேணும்னா ஃபியூச்சர்ல அப்கிரேட் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறதும் சொல்லிட்டாங்க. ப்ளஸ் நம்ம இந்த சைனீஸ் கண்ட்ரோலரையும் நம்ம சர்வீஸ் பண்ணி கொடுப்போம்.
ஓகே. ம்.
அதனால எனக்கு இதே போதுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது வந்து 200 எக் ஃபுல்லி ஆட்டோமைஸ்டு.
ம். ம்.
இந்த மிஷினை நீங்க மூணா பிரிச்சுக்கலாம்.
ஓ.
வாரத்துக்கு 60 முட்டையாவும் வச்சுக்கலாம், இல்ல 50 முட்டையாவும் வச்சுக்கலாம்.
ம்.
அந்த மாதிரி மூணா பிரிச்சு நீங்க வச்சுக்கலாம்.
ஓகே. ம்.
18வது நாள் இந்த ஹேச்சிங் பேஸ்கெட்டுக்கு வந்துடும்.
ஓகேங்க.
குஞ்சுகள் பொரிச்சு வந்ததுக்கப்புறம் நம்ம பேஸ்கெட்டோட எடுத்து வெளியே நம்ம இது பண்ணிட்டு மறுபடியும் புது முட்டையை நீங்க லோட் பண்ணிக்கலாம்.
ம். இல்லை உடனே உடனே பண்ணலாமா, இல்லை எதுவும் டைம் கொடுக்கணுமா?
நீங்க உடனுக்குடனே நீங்க வந்து பண்ணிக்கலாம்.
ம்.
நீங்க வந்து மல்டிபிள் பேட்சஸ் நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே ஹெவியா பண்ணியிருக்கிறோம்.
ம்.
உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் சர்வீஸ் வராது.
ம்.
மல்டிபிள் பிரீடு யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
அதே மாதிரி உங்களுக்கு பீப் சவுண்ட் இண்டிகேஷனோட வந்துடும். ஏதாவது ஒரு டெக்னிக்கல் இஷ்யூ இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து இப்போ மிஷினை ஓப்பன் பண்ணி ரன் பண்ணுறேன், டெம்பரேச்சர் ஹியூமிடிட்டி லாஸ் உங்களுக்கு இண்டிகேஷன் வந்துடும்.
ஓகே. ம். ம். ஓகே.
டெம்பரேச்சர் ரைஸ் ஆனால் எக்ஸாஸ்ட் பண்ணிடும்.
ம்.
அந்த மாதிரி மல்டிபிள் ஆப்ஷனோட கொடுத்துருக்குறோம். ப்ளஸ் இதில் வந்து ஹீட்டர் ப்ளஸ் பல்பும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
அந்த மோடும் நம்ம வந்து கொடுத்துட்டோம்.
அதாவது ஒரு முட்டைக்கு என்ன வெப்பநிலை தேவையோ அதை வந்து சரியா வந்து பராமரிச்சுக்குன்னு சொல்றீங்க.
ஆமாம், பராமரிச்சுக்கும்.
ஓகே.
அதனால உங்களுக்கு வந்து எப்படி சொல்றது, ஏன்னா இன்னைக்கு ஒரு முட்டையோட உற்பத்தி செலவே ஒரு பண்ணையில வந்து பாத்தீங்க அப்படின்னா பிரீடை பொறுத்து மாறுங்க.
ம்.
60 ரூபாயில இருந்து 120 ரூபா வரைக்கும் மாறுது.
ம்.
அப்படிங்கும்போது அந்த குஞ்சுகள் உற்பத்தி ஆனாதான் உங்களோட பண்ணை அடுத்த ஸ்டேஜுக்கு போயிடும். சொல்ல போனா உங்க பண்ணைக்கான ஹார்ட்டே இன்குபேட்டர் தான். எவ்வளவோ பண்ணைகள் மிஷின்ஸ் சரியில்லாம உங்களுக்கு வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. இந்த கொரோனா டைம்ல ஆரம்பிச்சாங்க, அதுல சக்சஸ்ஃபுல்லா பண்ணவங்க கூட மிஷின் சரியில்லாம லாஸ் பண்ணியிருக்கிறாங்க.
சரிண்ணா. இப்போ தோராயமாக வந்து நம்மளோட மிஷின்ஸில் வந்து எவ்வளோ பொறிப்பு திறன் எதிர்பார்க்கலாம்?
ஒரு குவாலிட்டியான மிஷினுனா எப்படி நம்ம டிட்டர்மைன் பண்ணணும் அப்படின்னா, நீங்க உங்களோட எக்கும் குவாலிட்டியா இருக்கணும்.
ம்.
அப்படிங்கும்போது எவ்வளவு எக்கு ஃபெட்டல் ஆகுதோ அதுல இருந்து 80 to 80க்கு மேல பர்சன்டேஜ் வரணும்.
ம்.
80%க்கு மேல வரும்.
ம்.
அது 90ஆவும் இருக்கலாம், 95ஆ கூட இருக்கலாம்.
ஓகே.
நாங்க ஆவரேஜா சொல்றது 80 to 85% நீங்க வந்து கண்டிப்பா எடுக்கணும், ரிசல்ட் வந்து எடுக்கணும்,
ம். அந்த அளவுக்கு நம்ம குவாலிட்டியாக பண்ணி கொடுத்துருக்கோம்.
பண்ணி கொடுக்குறோம். பட் நீங்க ஏதாவது லேக் ஆகுறீங்க, நீங்க உங்க கோழியில வந்து ஒரு லேக் இருக்கு அப்படின்னா நான் டெக்னிக்கல் சப்போர்ட் நான் வந்து கொடுக்குறேன்.
ம்.
நாமளும் ஃபார்ம் வச்சிருக்கிறோம்.
ஓகே.
அப்படிங்கும்போது என்னென்ன ஃபீட் நீங்க போடுறீங்க, அதுக்கு என்னென்ன மினரல்ஸ் தேவை, அந்த மாதிரியான சப்போர்ட்ஸும் நான் வந்து கொடுக்குறேன்.
ம். சரி. ஓகே. சரிண்ணா.
இந்த மிஷின் வந்து பாத்தீங்க அப்படின்னா 300 முட்டை ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் இன்குபேட்டர். இப்போ நம்ம பார்த்த எல்லா மிஷினுமே கட்டுச்சாவல் பண்ணைக்கு தான் போகுதுங்க.
ம். ம்.
இது வந்து பாத்தீங்க அப்படின்னா கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு வந்து போகுதுங்க.
ம்.
அவங்க வந்து தெளிவா சொல்லிட்டாங்க. ஏற்கனவே பவானியில நம்மகிட்ட இன்னொரு கஸ்டமர் எடுத்தாரு, அவரோட ரெஃபரன்ஸ்ல தான் நான் அவர்கிட்ட வந்து என்ன கண்ட்ரோலர் எதுவுமே பேசல.
ம். ம்.
அவர் போனை எடுத்தாரு, என்கிட்ட பேசினாரு. 300 முட்டை மிஷின் வேணும் எனக்கு, இந்தியன் மேக் கண்ட்ரோலர் வேணும், என்ன ப்ரைஸ் அதுதான் கேட்டாரு.
ம்.
நானும் ப்ரைஸ் சொன்னேன்.
ம்.
அவர் சரின்னு சொல்லிட்டு அமௌண்ட் கிரெடிட் பண்ணிட்டாரு.
ம்.
அவர் வந்து கட்டுசேவல் பண்ணை அவரோட கான்செப்ட் பண்ணா எனக்கு வாரம் எனக்கு வந்து 100 முட்டை வரும்.
100 முட்டையை லோட் பண்ணுங்கிறனால நான் 300 முட்டைக்கு பண்ணியிருக்கிறேன். மொதல் வாரம், ரெண்டாவது வாரம், மூணாவது வாரம் லோட் பண்ணிடுவாங்க.
ம். ம்.
நாலாவது வாரத்துக்கு இந்த முட்டை கீழே வந்துடும், புது முட்டை மேலே ஏறிக்கும்.
ஓ, அது அப்படியே கண்டினியூஸாக போட்டுக்கலாம்.
கண்டினியூஸாக இது ரன் ஆகிக்கிட்டே இருக்கும்.
நம்ம ஒரே பேட்சாக தான் எடுக்கணும்லாம் இல்லை, வார வாரமாக வச்சு.
கண்டினியூஸாக இது 24/7. நீங்கள் அப்படி இல்லை, நீங்கள் மல்டிபிள் பேட்சஸ் வைக்கிறதுக்கு தான் நம்ம மிஷின்ஸ் வந்து ரெடி பண்ணி கொடுக்குறோம்.
Okay okay.
Multiple patches வைக்கும் போது தான் உங்களுக்கு வந்து எனர்ஜி வந்து சேவ் பண்ண முடியும்.
ம்.
உங்களுக்கு வந்து இதெல்லாம் ஒரு நாளைக்கு 2 to 2.5 unit தாங்க, அதுக்கு மேலே போகாது.
கரண்ட். ம்.
இருக்கிறதுலையே கம்மியான யூனிட் கன்சப்ஷனோட மிஷின் டிசைன் பண்றது நம்ம MK Incubators தான்.
கண்டிப்பாக.
நம்மளோடது எப்படின்னா மிஷினும் காம்பேக்டா இருக்கும், அதே மாதிரி குவாலிட்டியாகவும் இருக்கும், பவர் கன்சப்ஷனும் கம்மி. நீங்க வந்து 1000 முட்டை மிஷின் வரைக்கும் நீங்க இன்வெர்டர்ல ஓடுற மாதிரி ரெடி பண்ணி கொடுக்கணும்.
ம்.
இதுவே நம்ம இண்டஸ்ட்ரியல் ஹைலம்ல பண்றோம். அதெல்லாம் பாத்தீங்கன்னா 3000 முட்டை வரைக்குமே இன்வெர்டர்ல ரன் ஆகுற மாதிரி ரெடி பண்ணி கொடுக்குறோம்.
சரி, ஓகே ஓகே.
வந்து ஒரு ஃபுல்லி ஆட்டோமைஸ்டு கண்ட்ரோல் இதுங்க எக் இன்குபேட்டர்.
ம். ம்.
இது வந்து சிறுவிடை நாட்டுக்கோழி பண்ணைக்காக போகுது. அவங்க வந்து சிறுவிடை நாட்டுக்கோழி பண்ண வச்சிருக்காங்க.
ம்.
இது வந்து 500 முட்டை ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் இன்குபேட்டருங்க.
ம். சரிங்கண்ணா.
அவங்க வந்து ஒரு எழுத்தாளராக இருக்கிறாங்க.
ஓ.
இங்க மங்களபுரம் அப்படிங்கிற ஏரியால வந்து அவங்களுக்கு வந்து ஃபார்ம் இருக்கு.
ம்.
நம்மளோட ஃபாலோவர் 2 வருஷமா நம்மளை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே ஓகேங்க. ம்.
ஃபார்ம் டெவலப்மெண்ட்டுக்கு நம்ம நிறைய ஐடியாஸ் கொடுத்துருக்கோம். இப்போ வந்து சிக்ஸ் அதிகமாக உற்பத்தி பண்றாங்க.
ம்.
அடுத்து சிக்ஸ் சிறுவிடை குஞ்சுகள் சேல் பண்ணணும்னு சொன்னாங்க.
ம். ம்.
இந்த வந்தாங்க, நான் இந்த மாதிரி ஐடியா கொடுத்தேன்.
ம்.
அவங்க வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இது வந்து
இது வந்து அட்டம் டயத்தில் வந்து நம்ம 300 முட்டைகள் வைக்கலாம்.
நீங்க இது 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 கான்செப்ட் என்னன்னா, நீங்க மேக்சிமம் ஒரு பேட்சுக்கு நீங்க 150 முட்டை வச்சுக்கலாம்.
ஓகே. ம்.
கீழே வந்து ஹேச்சிங் பேஸ்கெட் கொடுத்துருக்கோம். அந்த ஹேச்சிங் பேஸ்கெட்ல வந்து 260 எக்கு கெப்பாசிட்டி.
ம். ம்.
நீங்க ஒரு பேட்சுக்கு 260 முட்டை வரைக்கும் வைக்கலாம். இல்லைன்னா வாரத்துக்குன்னு நீங்க பிரிச்சுக்கலாம். மிஷினை மூணா பிரிச்சு வச்சுக்கோங்க.
ம்.
அந்த மாதிரிதான்.
சரி, ஓகே. ஏன்னா நம்ம இவ்வளோ நேரம் வந்து நம்மளோட இன்குபேட்டர்ஸ் வந்து தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தீங்க. என்னென்ன டைப்பில் இருக்குது, என்னென்ன எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிற முறையெல்லாம் சொல்லியிருந்தீங்க. ஒரு மெயினாக வந்து ஒரு கோழி பண்ணைக்கு கமர்ஷியலாக பண்ணுறாங்க அப்படின்னா இன்குபேட்டர் தேவை வந்து எந்த அளவுக்கு இருக்கும், அதை பற்றி தெளிவாக சொல்லுங்கள்.
அதாவது ஒரு கமர்ஷியல் பண்ணைக்கு போயிட்டீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இன்குபேட்டர் தான் உங்களோட பண்ணையோட ரெவன்யூ வந்து ஜென்ரேட் பண்ண போகுது. உங்க முட்டைகளை அது வந்து கோழி முட்டையா இருந்தாலும் சரி, வாத்து, வான்கோழி, காடை எதுவாக இருந்தாலும் சரி, ரெவன்யூ ஜென்ரேட் பண்ண போறது அதுல இருந்து வர குஞ்சுகள் தான். அப்படிங்கும்போது ஸ்டாண்டர்டா உங்க இன்குபேட்டர் ஃபுல்லி ஆட்டோமைஸ்டா இருக்கணும். அதுல எந்த விதமான ரிப்பேரா இருந்தாலும் அது வந்து உங்களுக்கு இண்டிகேட் பண்ற மாதிரி இருக்கணும். கடைசி 9 வருஷம் நம்ம இந்த மிஷினை நம்ம டெவலப்மெண்ட்ல இருந்தனால இப்பயும் நம்ம வந்து டெவலப் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். அந்த அக்யூரசி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. அந்த அக்யூரசி வந்து ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி. அதே மாதிரி அவ்வளோ சீக்கிரம் ரிப்பேர் ஆகக்கூடாது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இதை எல்லாமே மேம்படுத்தி தான் நம்ம வந்து இந்த மிஷின்ஸை வந்து கொடுக்குறோம். அதே மாதிரி இந்த மாதிரியான மிஷின்ஸ் உங்க கையில இருக்குது அப்படின்னா உங்களுக்கான லாஸேஜ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கும். பொறிப்பு திறன் வந்து 80 to 85% இருக்கும்போது உங்களுக்கு வந்து ப்ராஃபிட்ல போகும் பண்ண. அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு நீங்க சடனா வந்துருவீங்க. ஏன்னா மிஷின்ஸ் இருக்கும்போது நம்ம நிறைய பிஸ்னஸ் பண்ணலாம். ஒரு நாள் குஞ்சு கொடுக்கலாம், ஒரு மாசம் குஞ்சு கொடுக்கலாம், 2 மாசம் குஞ்சு கொடுக்கலாம், இல்லைன்னா வளர்த்தி கன்னி விடையா கொடுக்கலாம், அப்புறம் கறிக்கு கொடுக்கலாம். அந்த மாதிரி பிஸ்னஸ் அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு போயிட்டே இருக்குங்க.
கண்டிப்பாக. சரிங்கண்ணா. இப்போ நம்ம இவ்வளோ நேரம் தெளிவாக சொல்லியிருந்தீங்க இன்குபேட்டர் பற்றி. இந்த மாதிரியான இன்குபேட்டர் வந்து தேவைப்படுது தமிழ்நாட்டிலேயோ இல்லை இந்தியாவில் ஏதோ ஒரு பகுதியில் இருக்காங்க அப்படின்னா, ஸோ எப்படி கிடைக்கும், எந்த மாதிரியான மோட் ஆஃப் பேமெண்ட்டு, அதை பற்றி ப்ரொசீஜர்ஸ், அது எவ்வளோ நாளில் கிடைக்கும், அதை பற்றி தெளிவாக சொல்லுங்கள்.
நம்ம வந்து தமிழ்நாடு முழுசா நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்றோம். பிளஸ் ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, வெஸ்ட் பெங்கால், பீகார் அது வரைக்குமே நம்ம வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ம். ம்.
ஜம்மு காஷ்மீர் வரைக்குமே மிஷின்ஸ் வந்து கொடுத்துருக்கோம்.
சரிங்கண்ணா.
இப்போ அடுத்தது நம்ம வந்து எக்ஸ்போர்ட்டுக்கான லைசன்ஸுக்கு அப்ளை பண்ணியிருக்கிறோம். அது கிடைச்சிருச்சுன்னா நம்ம வந்து ஸ்ரீலங்கா, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ரொம்ப சின்ன கண்ட்ரீஸ்லாம் இருக்கு, அங்கெல்லாம் மிஷின்ஸோட தேவைகள் நிறைய என்கொயரிஸ் வந்து வருது.
ஓகேங்க. ம். ம்.
அந்த மாதிரி கண்ட்ரீஸ்க்கும் நம்ம எக்ஸ்போர்ட் பண்றதுக்காக பண்ணிட்டு இருக்கோம்.
ம். சரிங்க.
அதனால நம்ம ஆல் இந்தியா டெலிவரி பண்றோம். சர்வீஸும் நம்ம வந்து ப்ரொவைட் வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ம்.
அதே மாதிரி உங்களுக்கு மிஷின் வேணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து MK Incubators அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கூகுளில் சர்ச் பண்ணாலும் சரி, இல்லை ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பரை கூப்பிட்டாலும் சரி, நாம வந்து ஆர்டரை வந்து பிளேஸ் பண்ணிக்கிறோம். அந்த ஆர்டர் டியூரேஷன் நீங்க என்னைக்கு ஆர்டர் பிளேஸ் பண்றீங்களோ அதுல இருந்து அன்னைக்கு என்ன சுச்சுவேஷனோ அதுக்கு தகுந்த மாதிரியான டேட் டைம் பீரியட் நான் வந்து கொடுத்துருவேன். அந்த பீரியட்ல ரெடி பண்ணிட்டு மீதி நீங்க டோர் ஸ்டெப்ல வந்து எடுத்தாலும் சரி, இல்லை உங்களுக்கு வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுக்கணாலும் சரி, நாங்கள் வந்து டிரான்ஸ்போர்ட் வந்து பண்ணி கொடுத்துட்றோம். அந்த மிஷின் உங்க கையில வந்து ரன்னிங் ஆகிற வரைக்கும் எங்களோட ஃபாலோ அப் வந்து உங்களுக்கு இருக்கும்.
கண்டிப்பாங்க. ஸோ இவ்வளோ நேரம் வந்து தெளிவாக சொல்லியிருந்தீங்க. அது இல்லாமல் நம்ம பண்ணையை பற்றி நீங்கள் சொல்லியிருந்தீங்க, அதை பற்றி கோழி வளர்ப்பு முறை பற்றி ரொம்ப கிளியராக சொல்லியிருந்தீங்க. அதோட இல்லாமல் இன்குபேட்டர் பற்றியுமே ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தீங்க, உங்களோட அனுபவங்கள் ஷேர் பண்ணியிருந்தீங்க. ஸோ மென்மேலும் கண்டிப்பாக வளரணும். அடுத்த தடவை நம்ம வீடியோ எடுக்கும்போது நம்ம ஃபேக்ட்ரி இன்னும் பெரிய அளவில் வளர்ச்சி அடைந்து நிறைய பேர்களுக்கு, நிறைய பண்ணைகளுக்கு உதவி பண்ணுற அளவு வளரணும். ஸோ உங்களோட நேரத்துக்கு மிக்க நன்றிங்க.
நன்றி.